திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் கனிமொழி அவர்கள், அமைச்சர்கள் திரு நாசர் அவர்கள் எல்லோரும் வந்திருந்தாங்க. திரு சேகர்பாபு அவர்கள், அமைச்சர் அவர்கள் சேகர்பாபு அவர்கள் அவர் கூட வந்திருந்தாங்க. அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களும் வந்திருந்தார்கள். மெய்யநாதன் அவர்களும், முத்தரசன் ஐயா அவர்களும், சண்முகம் ஐயா அவர்களும், விசிகே இருந்து நம்முடைய தொல் திருமாவளவன் ஐயா அவர்களினுடைய தொலைபேசியில் கூட பேசினார்கள். எல்லோரும் வந்து இந்த உண்ணாவிரதத்தை கைவிட வேண்டும் என்று வைத்த கோரிக்கையின் இணங்க எங்களுடைய தேசிய தலைவர்கள் மற்றும் எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர்கள் சிஎல்பி மற்றும் எங்களுடைய மாநில தலைவர் மற்றும் எங்களுடைய தேசிய தலைவர்கள் திரு கிரீஷ் சோடங்கரை இன்று இரவு இங்கே ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு இந்த செய்தியோடு அனுப்பியிருந்தார்கள். அவர்களும் வந்து என்னிடம் இந்த விஷயத்தை கூறியபோது அவர்களுடைய அந்த கோரிக்கையை ஏற்று இந்த உண்ணாவிரதத்தை நான் தற்காலிகமாக கைவிடுகிறேன். இந்த போராட்டத்தை வேறொரு களத்துக்கு மாணவர் சமுதாயம் கூட எடுத்து செல்ல வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கம் முடிவு எடுத்திருக்கிறது. இதை கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் நாங்கள் காங்கிரஸ் கட்சியின் மூலமாக எல்லா இடங்களிலும் எடுத்து செல்வோம் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. காங்கிரஸ் பேரியக்கம் மட்டுமல்ல, அரசியலெல்லாம் அப்பாற்பட்டு எல்லோரும் இணைந்து இந்த விஷயத்தில், நம் குழந்தைகளின் படிப்பு விஷயத்தில் ஒன்றிணைய வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.